எங்கள் தினசரி அப்பம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து போயிருக்கலாம். பயம் மிகவும் வேதனை உள்ளது. பயம் மனிதர்களுக்கு நெருக்கத்தையும் துக்கத்தையும் கொண்டு வரும். கலங்காதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு கர்த்தரே எதிர்த்து போராடுவார். ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்கிறபடியினால் உங்களுடைய சத்துருக்கள் உங்களை விட்டு ஓடி போவார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வலது கையை பற்றி இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.